பிரைஸ்தலோ இயேசுவின் ரத்தம் ஜெயம் தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன் செய்தியின் தலைப்பு உங்களது பெருமூச்சியும் கர்த்த கேட்கிறார் ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தஞ்சு பதினெட்டு தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்குரியவர்களே கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை நம்மை கைவிடுவதும் இல்லை அதாவது அவருடைய பிரசன்னம் எப்போது நம்முடனே இருக்கிறது அடுத்து ஜபத்திற்கு பதில் கொடுக்கிறவர் அவர் சர்வ வல்லமையுள்ளவர் அவரால் கூடாதது இல்லை என்னால் முடியலப்பா என்று மனிதர்கள் கைவிடுவார்கள் ஆனால் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார் விட முடியாது அவரால் நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவி சாய்த்து பதில் கொடுக்காமல் இருக்க முடியாது நாம் செய்ய வல்லமை உள்ளவரும் மனமுடையவரை பார்த்து நாம் கூப்பிட வேண்டும் ஐ ஐம்பத்தி நாலு பத்து இதை அழகாக அருமையாக சொல்கிறது மலைகளே விலகினாலும் பருவதங்க நிலை பெயர்ந்தால் என் கிருபை கிருபை என்பது அன்பு தயவு காரூணியம் இரக்கம் ஞானம் வல்லமை எல்லாம் ஒட்டு மொத்தம் சேர்ந்ததுதான் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கருத்தை சொல்கிறார் இந்த கடைசி வரிதான் முக்கியம் நம்மை அவரிடம் இழுத்து செல்வது எது நம்மேல் வைத்த மனதும் இருக்கும் இது அவர் தள்ளிவிட முடியாதுங்க எஸ்ஐயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு சிலிரா உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் எப்போது நீ என் பார்வையில் இருக்கிறாய் சகலமும் நான் அறிவேன் என் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை மணிக்கணக்காக செல்போன் பார்த்துவிட்டு ஜெபிக்க வேத வாசிக்க நேரமில்லை என்று சொல்கிறாயே அதையும் நான் அறிவேன் இதற்குத்தான் அவரை அவரை அறிகிற அறிவு நமக்கு வேண்டும் என்பதாகும் அவருக்கு மறைவானது ஏதும் இல்லை எண்ணங்கள் உண்டாகும்ன்னே அறிவார் அடுத்து நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்னு அவருக்கு தெரியும் நம்முடைய மூச்சை காட்டில் கருத்த நம் அருகில் இருந்தும் கூப்பிட்டால்தான் தேடினால்தான் வாஞ்சியோடு தேடினால்தான் அவருடைய இருதய கதவை தட்டினால்தான் அவரோடு பேசுவதை பழகுவதை ஒரு ஒழுங்காக கொண்டிருந்தால்தான் அவர் சொல்லுவது நம் காதுகள் கேட்கும் காட்டும் வழியும் புரியும் தெரியும் நடப்போம் யாக்கோபு நான்காம் அதிகாரத்தில் அவன் சொல்லுகிறார் யாக்கோபு தேவனிடத்தில் சேருங்கள் அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் ரெண்டு நாள் ஆகும் பதினஞ்சு ரெண்டு இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால் எப்படி அவரோட உறவை பற்றி சொல்லுகிறேன் நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார் அவர்களை விட்டீர்களாய் அவரை அவர் உங்களை விட்டு விடுவார் இந்த வாக்கியங்கள் எதை வலியுறுத்துகின்றன அவர் நம்மோடு இருந்தாலும் நாம் அவரோடு உறவில் இணைப்பில் எப்போதும் இருக்க வேண்டும் அவரோடு பேசிக் கொண்டிருக்க வேண்டும் பழகி கொண்டிருக்க வேண்டும் அந்த இருதயம் அவருடைய இருதயத்தையே எப்பொழுது நோக்கிக் கொண்டிருக்க வேண்டும் தேவைக்கு மட்டும் தேடுகிறவர்களாக அதாவது கூப்பிடுவர்களாக நாம் இருக்கக்கூடாது இந்த உலக பொருளுக்காக மட்டும் அவரை தேடுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது இப்படி இருப்பவர்களை பவுல் சொல்கிறார் இவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள் என்கிறார் வேதத்தின் வெற்றியாளர்கள் யாவரும் தொடர்ந்து அவரது தொடர்பில் இருந்தவர்கள் தங்களது மனதை ஆத்துமாவை கருத்தருக்கு நேராக உயர்த்தி தூக்கி பிடித்தவர்கள் பாடுகள் துன்பங்கள் ஏமாற்றுகள் தோல்விகள் வழியாக வந்தவர்கள் பாடுகளின் போதும் கூப்பிட்டார்கள் சமாதான காலத்திலும் அவருக்கு மகிமையை செலுத்தினார்கள் தாவித ஆடு மேய்க்கும் போது பாட்டுப்பாடி அருமையாக மகிமையை செலுத்தினார் அவர் இராஜாவாகும் பொழுது அவன் மகிமையை செலுத்தினார் காடு காடாக கெவி கெவியாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நோக்கி கூப்பிட்டான் அதுதாங்க தாவினுடைய ஸ்பெஷாலிட்டி நமக்கு அந்த கிருப வேண்டும் தாவிதவரை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் பதில் பெற்றான் உதவி பெற்றான் வெற்றி பெற்றான் என்று இல்லை அவன் எப்பெல்லாம் கூப்பிட்டானே வெற்றி பெற்றான் வெற்றி பெற்றான் அப்படி வேதம் சொல்லவில்லை வெற்றியை நோக்கி நடத்துகிறார் என்பதை அவன் புரிந்து கொண்டான் ஆலோசனை கிடைத்தது பாதுகாப்பு கிடைத்தது சவலிடமிருந்து தப்புத்து கொண்டே இருந்தான் ஒரு நாளும் தாவிதை சவுளிடமோ பெலிஸ்தீனிடமோ கருத்தர் ஒப்பு கொடுக்கவே இல்லை ஒரே அடியாக சவுளை தாவித எல்லை விட்டு அவரை விளக்கவில்லை விட்டு வைத்திருந்தார் ஆகையால் தான் தாவிதை சொல்கிறான் நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினேன் சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு மூணு அவரை தவிர நான் உதவுவார் யாரும் இல்லைங்க ஆகையால் நம் காரியங்களை அவரிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் அவரிடம் பேசி கொண்டிருக்க வேண்டும் அவரிடம் பழகி கொண்டிருக்க வேண்டும் இரவில் தூங்குவதற்கு முன்பாக நான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கு சொல்லி இருக்கிறேன் அவரிடம் எல்லாம் சொல்லுங்கள் அப்பா நான் காலையில் விழிச்சிலிருந்து இதுவரை எல்லாம் சொல்கிறேங்கப்பா அப்படின்னு சொல்லுங்கள் அவர் கேட்கிறார் அவர் கேட்கிறார் உதவி வேண்டும் என்ற சமயத்தில் மட்டும் கூப்பிடுவதில்லை என் ஆத்துமாவை மக்கி நேராக உயர்த்துகிறேன் என்கிறான் தாவி இதுதாங்க அவரை நோக்கி கூப்பிடுவது இப்படி கர்த்தருடைய தொடர்பு எல்லையிலேயே இருந்து கொண்டு இருந்தால் நெருக்கம் ஆபத்து காலத்தில் அவன் தைரியமாக நான் பதில் பெற்றுக்கொள்வேன் என்று நிச்சயத்தோடு வேறு வழி இல்லப்பா நீர் அதை அறிவீர் வேறு யார் மேலேயும் நான் நம்பிக்கை வைக்கவில்லை என்று நீர் அறிவீரப்பா என்பது போல அவன் கூப்பிடுகிறான் இந்த கூப்பிடுதல் அவருடைய செவிகளில் எட்டுகிறது இதுதாங்க உண்மையாயவரை நோக்கி கூப்பிடுதல் வழி நெருக்கம் பேச முடியவில்லை கண்களில் கண்ணீர் மட்டும் தான் வருகிறது பெருமூச்சு மட்டும்தான் வருகிறது அதையும் அவர் அறிவார் அதற்கு ஓடோடி வந்து பதில் கொடுக்கிறார் மற்ற பதினாலாம் அதிகாரத்தில் இயேசு ஜெபிக்க போய்விட்டார் தனியாக எல்லாம் படவில் அனுப்பிவிட்டார் போய்கொண்டிருக்கிறார்கள் நாலாவது ஜாமத்தில் அவர்களால் முடியவில்லை புயல் காற்று ஐயோ தேவமே என்றிருக்கிறார்கள் ஆண்டவர் எங்க இருக்கிறார் நிலத்தில் இருக்கிறார் இவர்கள் தண்ணீரில் இருக்கிறார்கள் எவ்வளவு தூரம் ஓடி வந்தார் மேல் நடந்து வந்து காப்பாற்றவில்லையா அப்படி உண்மையாக இருக்கிறவர்களுக்கு அவர் கூப்பிடாமல் கூட ஓடி வருவாருங்க குளிர்ந்து குளியில் விழுந்து விடுவேன் அப்பா என்ன டெஸ்பரேட் சுச்சுவேஷனை கூப்பிடுகிறோம் அல்லவா எப்போது நம் குரலை நமது ஸ்தோத்திரத்தை துதியை ஜெவியை கேட்டு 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 பழக்கப்பட்ட கருத்தருக்கு நாம் இருக்கும் ஆபத்தான சூழலை அவர் அறிவார் நம்முடைய குரல் அவருக்கு பழக்கப்பட்ட குரலாக இருக்கணும் ஓ இது என் பிள்ளையின் குரல் அல்லவா என்றிருக்க வேண்டும் இப்படிப்பட்டவர்களுக்கு கூப்பிடும் முன்னே இவர்களுக்கு மனதில் நினைக்கிறார் கூப்பிடக்கூட முடியாத அழுத்தம் கண்ணீர் பெருமூச்சு மட்டும்தான் வருகிறது அதையும் தகப்பன் அறிவார் உடனே உடனே பதில் கொடுப்பார் பதிலாய் நிற்பார் உங்களுக்குத்தான் இதுதான் உண்மையாய் கூப்பிடுதல் கூப்பிடுதல் என்ற நிலையிலிருந்து உண்மையாய் கூப்பிடுதல் நிலைக்கு நான் வர வேண்டும் அந்த உண்மையாய் என்ற கூப்பி நிலைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை நம்முடைய டெஸ்பிரே சிச்சுவேஷன் நினைத்து நம்ம அவரையே நினைத்துக்கொண்ட சிச்சையை நினைத்து ஓடி வருவார் அதுதான் உண்மையாய் கூப்பிடுது உண்மையாய் இக்கா இக்கட்டான நிலை தைரியமாய் பெற்ற நிச்சயத்தோடு நம்மால் கூப்பிட முடியும் இதை தாவிது அனுபவித்திருக்கிறான் சவுளின் கையில் அகப்பட்டு கொண்டு மயிரிழைய தப்பு வைக்கப்பட்டான் அந்த நிலையில் அவன் உயர்த்தப்பட்டான் எதிரியின் கையிலிருந்து தப்பு வைக்கப்பட்டான் ஆகையால் தான் அவன் பேசுகிறான் எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அபயமிட்டேன் இருந்த என்னை தூக்கி விட்டார் பலவான் கைக்கு தப்பு வித்தார் விடுவித்தார் நாளை எனக்கு ஆதரவாக இருந்தார் பதிலளித்தார் என்கிறான் சங்கீதத்தில் வாசித்து பாரு பதினெட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம் பதினாறிலிருந்து இருபது வரை சங்கீதம் நூற்றி பதினெட்டு அஞ்சு இதெல்லாம் அதைத்தான் சொல்கிறான் உண்மையாக அவன் கூப்பிடுவது இதெல்லாம் தாவியினுடைய சாட்சிகள் வேதத்தை வெறுமனே வாசித்து விடாதீர்கள் உள் வாங்கி கொள்ளுங்கள் அந்த வார்த்தையில் உள் வாங்கி மனதில் வையுங்கள் உங்களையும் சாட்சியாக நிறுத்துவார் ஒருவர் கையில் உங்களை விடமாட்டார் இவ் நான் ஒருவர் உங்களை பார்த்து இவங்களுக்கு நான் தாங்க உதவி செய்த இந்த அளவுக்கு மேலுக்கு வந்திருக்காங்கன்னா நான் தாங்க உதவி செய்த என்று விரல் நுட்டி சொல்ல விடமாட்டார் இதுதான் நீங்கள் அவரை உண்மையாய் கூப்பிட்டு பதில் பெற்றதுக்கு சாட்சியாகும் ரெண்டு மூணு உதாரணங்கள் கொடுக்கிறேன் எப்படி உண்மையாய் கூப்பிட்டார் ஆதியாக முப்பத்தி ரெண்டாம் அதிகாரி இருபத்தாறாவது வசனத்தில் யாக்கோபு கேள்விப்படுகிறான் தன்னுடைய ஏசா எதிர்த்து வருகிறான் எனவும் பயந்துட்டான் ஓ நம்மளை முடிச்சிருவான் பழைய பகைமையை வச்சு கொண்டேன் எல்லாரையும் தாட்டி விட்டு யாப்போகு நதியில தாட்டிவிட்டு தனியாக நின்று செவித்துக் கொண்டிருக்கிறான் கர்த்தரை சந்திக்கிறார் விடமாட்டேன் நீரனை ஆசீர்வதித்தால் உரிய விடமாட்டேன் என்று பிடித்துக்கொண்டான் கொண்டான் உண்மையாய் கூப்பிடுதல் மார்க் ஒன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களில் மறுரூப மலையிலிருந்து இவர்கள் இறங்கி வருகிறார்கள் இயேசு யோவான் யாக்கோபு கோபு பேதுர் ஒருவன் தன் மகன் விசுவாசினால் அழக்களிப்பதை கொண்டு வந்து ஸ்ரீசரகனால் முடியவில்லை அப்பொழுது வருகிறார் கேட்கிறார் சொல்லுகிறான் அவன் நீ விசுவாசித்தால் கூடும் விசுவாசித்தவனுக்கு எல்லாம் கூடும் என்கிறார் அப்பா நான் விசுவாசிக்கிறேன் ஆனாலும் சில சமயத்தில் முடியாமல் போய்விட கண்ணீர் விட்டு அந்த மகன் அந்த தகப்பன் அழுகிறான் அதுதாங்க கூப்பிடுதல் மற்ற எட்டு எட்டு இல்லை நூற்றுக்கு அதிபதி அவன் யூதனல்ல அவன் ரோம உடைய ஆட்கள் அதிகாரி அவன் சொல்கிறான் என் வேலைக்காரன் இல்லாமல் இருக்கிறான் வீட்டில் நீங்கள் வர வேண்டாம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அவன் பிழைத்து கொள்வான் இது உண்மை உண்மையாய் கூப்பிடுதல் அப்போது சில பதினாறாம் அதிகாரத்தில் பவுலும் சிலாவை அடிபட்டு நொறுக்கப்பட்டு கையை காலு தொழுவத்தில் கட்டி வைத்திருக்கிறார்கள் ஜாமத்தில் செபித்து துதிக்கிறார்கள் அந்த இடம் அசைக்கப்படுகிறது கதவுகளெல்லாம் கலன்று போகுது எப்படி பதில் கொடுக்கிறார் பாருங்கள் அவர்கள் கூப்பிட்டார்களா இல்லை என் பிள்ளை இப்படி வேதனையில் இருக்கிறது என்று பூமியே அசித்து காட்டினார் அப்படி உங்களுக்கு பதில் கொடுப்பாருங்க ரெண்டு நாளாக இருபதாம் அதிகம் எல்லாருக்கும் தெரிஞ்சு யோசபாத் எல்லா எதிரிகள் ஒன்று சேர்ந்து வருகிறார்கள் இவன் போய் சொல்கிறான் என்னால் முடியலப்பா இந்த பெருங்கூட்டத்துக்கு எதிர்க்க முடியல என்ன செய்கிறதுன்னு தெரியல புரியல இது தாங்க உண்மையாய் கூப்பிடுறது உடனடியாக வருகிறான் என்று படையை அவன் திரட்டவில்லை நம்மகிட்ட எத்தனை நாட்கள் இருக்கிறார்கள் என்னென்ன அது வெப்பன்ஸ் நம்மட்டு இருக்குது என்று கணக்கு போடவில்லை உடனே ஆண்டவரை தேடினான் முடியலப்பா முடியலப்பா என்று கதறினான் ஆண்டவர் எப்படி பதில் கொடுத்தார் என்ற வ அந்த இரு ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரத்தை கடைசியில் வாசித்து பாருங்கள் அவனை எதிரியே வெட்டுக்கொண்டு செத்தான் ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார் நீங்கள் உண்மையாய் கூப்பிடுங்கள் உங்களுக்கு செய்வார் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுகிறவன் இக்கட்டு மூழ்கி போகிறோம் இப்போ போய் பண்ணி என்ன பிரயோஜனம் என்று பிசாசு காதில் சொல்லுவான் அந்த இக்கட்டான நேரத்திலும் இன்னும் ஒரு நிமிஷந்தான் இருக்கிறது ஒரு வழியே இல்லைனென்றால் கையை அவருக்கு நேராக தூக்கி அப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று கேளுங்க இதை விட என்னங்க வல்லமையான ஜெபம் இருக்க முடியும் விழாவாரியாக சொல்ல வேண்டியதில்லை பேச முடியாத நிலை அவர் அறிவார் ஆபத்திற்கு மட்டுமல்லங்க ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க ஒரு ஆர்டர் எடுக்க போகிறீங்க ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஒன்று வந்து விட்டுது முடிக்க போகிற பேசி முடிக்க போகிறீங்க ஆனால் அந்த இடத்த ஜபம் பண்ணுறதுக்கு முடியவில்லை மனசில் நினைங்க மனசில் பேசுங்க அதுதாங்க உண்மையாக கூப்பிடுது மழை போன்ற பிரச்சனைகளை விடும் எரிக கோட்டை போன்ற தடைகளும் நொறுங்கிவிடும் உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அடைய வேண்டியது சந்திக்க வேண்டியது கிடைக்கும் அடையும் நிச்சயம் பெறுவீர்கள் இந்த மனநிலையில் கூப்பிடுங்கள் மிக மிக சமீபமாயிருக்கும் கர்த்தர் ஆச்சரியமாய் செய்து தான் உங்களை அருகிலேயே இருக்கிறார் என்பதை உலகத்திற்கு காட்டுவார் ஜெபிக்கலாம் தகப்பனே உன் சமூகத்தை விட்டு எங்கே போவேன் எனக்கு சகாயம் உதவி வெற்றி எல்லாம் நீதும் கிராமத்தில் தான் உள்ளது என் பெருமூச்சுக்கு நீ பதில் கொடுப்பீர் என் பெருமூச்சி நீ அறிவீர் என் குரலை உனக்கு அடையாளம் தெரியுமாப்பா என் உயிரோடு கலந்திருக்கிறே தொகப்படே என் கரங்களை பிடித்து கொள்ளும் ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னீரே அப்பா கூப்பிடுவேன் பதில் பெறுவேன் வெற்றி பெறுவேன் ஹல்லே லூயா இன்றைய சிந்தனைக்கு என் குரல் என் மனதின் குரல் எங்கள் அப்பா அறிவார் ஆமேன் ஹல்லே லூயா இயேசுவே நாமத்தில் பிதாவே ஹலே லூயா